Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் 9ஆம் வகுப்பு மூன்றாம் இடைப்பருவத் தேர்வு சமூக அறிவியல், இது லாஸ்ட் இயர் நடந்த கொஷின் பேப்பர் தான், Model question paper. Already ஒரு Model Question Paper upload பண்ணியிருப்போம். அதனால் அதுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய அப்கமிங் டேஸ்லேயும் வர கொஷின் பேப்பரை ரிவிஷன் பண்ணுங்கள். டில் தேர்ட் மிட்டம் டெஸ்ட் வர வரைக்கும் நீங்கள் கிடைக்கக்கூடிய கொஷின் பேப்பர் எல்லாமே ரிவிஷன் பண்ணிகிட்டே வாங்க. கண்டிப்பாக கொஷின் பேப்பர் ரிவிஷன் உங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆகாது. கண்டிப்பாக அது வந்து எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இந்த கொஷின் பேப்பர் ரிவிஷன் பண்ணவங்க அந்த எக்ஸாமில் இதனால் வரக்கூடிய சேஞ்சஸையும் நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ஓவரால் மார்க் பார்த்தீங்கன்னா 50 மார்க்ஸு. அதில் 5 மதிப்பெண் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. எப்போவும் சொல்கிற மாதிரி தான் கொஷினை நல்லா படிச்சுக்கோங்க. ஏன்னா பிஃபோர் நீங்கள் வந்து 10th போக போகிறீங்க, உங்களுக்கு சில வேர்ட்ஸ் கீவேர்ட்ஸை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. அதனால கொஷினை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு ஒரு வேர்டை பார்த்தோன்னே இதுதான் ஆன்சருன்ற மாதிரி முடிவெடுக்காமல் அந்த கொஷினை ஃபுல்லாக படித்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு ஆப்ஷன்ஸை வந்து சூஸ் பண்ணிவிட்டு அதுக்கு என்ன ஆன்சர். இப்போ நான் சொல்கிறதுக்கு டைம் எடுக்குது, பட் நீங்கள் இதெல்லாம் செய்யும் போது அந்தளவுக்கு டைம் எடுக்காது. ஸோ நீங்கள் படிக்கிறது ஃபாஸ்ட்டாக படிச்சுட்டு நீங்கள் ஆன்சர் பண்ணிவிடுவீங்க. மேம் நீங்கள் சொல்கிறீங்க அதை நல்லா படிச்சுட்டு யோசித்து அதை ஒரு ஒரு ஆப்ஷனும் பார்த்து அதுக்கு ஆன்சர் பண்ணணுன்னும் போது நமக்கு டைம் பத்தாது அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் தரோவாக இருக்கும்போது அந்த கொஷினை ஃபுல்லாக ரீட் அவுட் பண்ணி ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கும் ஆப்ஷன்ஸ் படித்து அதை சூஸ் பண்ணுறதுக்கும் வந்து போதும். சரிங்களா? ஸோ 5 மார்க்ஸ் நமக்கு வந்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அதுக்கு அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புக, 5 மதிப்பெண். ஸோ இது வரைக்கும் 1 மார்க் நமக்கு எத்தனை வந்திருக்குன்னா 10 மார்க்ஸ்க்கு 1 மார்க் கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பொறுத்துக 4 கேட்டிருக்காங்க. ஸோ 1 மார்க்ஸ்லேயே நமக்கு வந்து 14 மதிப்பெண் வந்து 1 மார்க்கில் கவர் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ 25% நியர்லி 50க்கு 25 இல்லாமல் நமக்கு 14 மார்க்ஸ் வந்து கவர் ஆகிடுது. ஸோ 25% 1 மார்க் படித்தோன்னாலே நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். அதுக்கடுத்தது ரோம நம்பர் 4, ஏதேனும் 8 வினாக்களுக்கு விடையளிக்கவும். ஸோ 8 வினா, 8 கொஷின்ஸ் ஆன்சர் பண்ண சொல்லியிருக்காங்க. ஒன்று ஒன்றுத்துக்கும் 2 மதிப்பெண் வினா. மேம் லாஸ்ட் மொமெண்ட் மேம் நான் படிக்கலை, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு மட்டும் இந்த டிப் என்னென்னா, நீங்கள் ஹிஸ்ட்ரி, ஜியாகிரஃபி, சிவிக்ஸ், அதாவது வரலாறு, புவியியல், பொருளியல், எக்கனாமிக்ஸ் இதை சூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வரலாறு, புவியியல், நெக்ஸ்ட்டு இது இருக்குது இல்லைங்களா சிவிக்ஸ், அதை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஏதாச்சும் இந்த 3 ஆப்ஷன், 3 பார்ட்டை சூஸ் பண்ணிவிட்டு அதில் இருக்கக்கூடிய 2 மார்க் கொஸ்டின்ஸ், 5 மார்க் கொஸ்டின்ஸ் எல்லாமே தரோவாக பார்த்துக்கோங்க. எய்தர் வரலாறு, புவியியல், குடிமையியல், இல்லைனா வரலாறு, புவியியல், பொருளியல் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவர் பண்ண முடியும். நான் லாஸ்ட் மூமெண்ட்டில் இருக்கேன், நான் படிக்கலை அப்படின்றவங்களுக்கு தான். ஏன்னா இப்போ இதில் ஸ்கிப் பண்ணிட்டோன்னா நமக்கு முழு ஆண்டு தேர்வுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால் நீங்கள் எல்லா லெசன்ஸும் படிக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல். பட் மேம் எனக்கு ஏதோ எமர்ஜென்சி சுச்சுவேஷன், நான் இவ்வளோ தூரம் நான் வந்து அமைதியாக இருந்துட்டேன், நான் படிக்கலை, ரொம்ப வேஸ்ட் பண்ணிட்டேன் டைம் அப்படின்றவங்களுக்கு மட்டும்தான் நான் இப்போ சொன்னது. சரிங்களா? இப்போ பாருங்கள், வரலாறுலேருந்து எத்தனை கொஷின் கேட்டிருக்காங்க பாருங்கள். 2 மார்க்ஸு, 15, 16, அடுத்தது 17, 18, 4 கொஷின் வரலாறுலேருந்து கேட்டிருக்காங்க. நமக்கு எத்தனை கொஷின் ஆன்சர் பண்ண சொல்லியிருக்காங்க? 8 கொஷின்ஸ்க்கு ஆன்சர் பண்ண சொல்லியிருக்காங்க. வரலாறு படிச்சிருக்கேன் அப்படின்னா 4 கொஷின் முடிஞ்சிடுச்சு. அடுத்தது புவியியல் படிச்சிருக்கேன் அப்படின்னா 19 ஒரு கொஷின். நெக்ஸ்ட்டு 20 பார்த்திங்கன்னா இது புவியியல்லேருந்து கேட்டிருக்காங்க. இப்போது 4 கொஷின் வரலாறு இல்லையா? அடுத்து புவியியல் படிக்கும் போது 2 கொஷின் கவர் ஆகுது. 4 + 2 6 கொஷின். இன்னும் 2 சாலை பாதுகாப்பு விதி, சாலை விதி வந்து குடிமையியலில் கேட்டிருக்காங்க 2 கொஷின். ஸோ டோட்டலாக வரலாறு, புவியியல், குடிமையியல் படிச்சிங்கன்னா கரெக்டாக 8 கொஷின்ஸ் ஆன்சர் பண்ண முடியும். புரியுதுங்களா? இல்லை வரலாறு, புவியியல், பொருளியல் இது மூணும் படிச்சிருக்கேன் அப்படின்னா வரலாறு 4 கொஷின், புவியியலில் 2 கொஷின், அடுத்தது 23, 24 பார்த்தீங்கன்னா பொருளியலில் வரும், அது 2 கொஷின். டோட்டலாக 8 கொஷின் நம்மளால் ஆன்சர் பண்ண முடியுமா? ஸோ இதில் நீங்கள் என்ன பண்ணணும்னா ஃபுல்லாக தருவாகணும். இப்போ அதை ஸ்கிப் பண்ணாமல் எந்த கொஷின்ஸும் விடாமல் படித்தா தான் நம்ம இதெல்லாமே ஆன்சர் பண்ண முடியும். ரோமன் நம்பர் 5, ஏதேனும் 4 வினாக்களுக்கு விடையளிக்கவும், 5 மார்க் கொஸ்டின். ஸோ இதுக்கும் அதே பேட்டர்ன் பாருங்கள். 25 வந்து வரலாறுலேருந்து கேட்டிருக்காங்க, 26 வந்து வரலாறுலேருந்து கேட்டிருக்காங்க. அடுத்தது இதுவும் வந்து புவியியல்லேருந்து கேட்டிருக்காங்க. ஸோ வரலாறு புவியியல் படித்து நீங்கள் வந்து 4 கொஷின் அட்டன் பண்ணலாம். ஆனால் நான் சொன்னது என்னென்னா வரலாறு, குடிமையியல், புவியியல் இது மூணுமே இருக்கிற பேராகிராஃப் படிச்சுக்கோங்க, டீட்டெயில் கொஷின் படிச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து, ஏன்னா நம்ம ஒரு பார்ட் அப்படியே ஸ்கிப் பண்ணும் போது சொல்கிறேன் நான் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, it's not எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் கிடையாது. சரிங்களா? லாஸ்ட் மூமெண்ட்டில் இருக்கேன் மேம், நான் படித்தே ஆகணும், எக்ஸாமை ஃபேஸ் பண்ணணும் அப்படின்றவங்களுக்கு இது ஒரு டிப். மற்றவங்கெல்லாம் வந்து நீங்கள் எல்லா லெசனில் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஷின் படிச்சிங்கனாலே தாராளமாக ஈஸியாக எழுதிடலாங்க, 50 out of 50 வாங்கிடலாம். சரிங்களா? அந்த மாதிரி பேட்டர்னில் சப்போ பாருங்கள், இதில் வரலாறுல 2 கொஷின், அடுத்து புவியியலில் புவியியலில் ஒரு 2 கொஷின், குடிமையில் ஒரு கொஷின். அப்படி இல்லையா வரலாறு 2, புவியியல் 2, பொருளியல் ஒரு கொஷின். ஸோ டோட்டலாக 5 கொஷின். நம்ம இந்த 3 பார்ட்டு படித்தாலே 5 கொஷின் ஆன்சர் பண்ண முடியுது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா 5 கொஷின் ஆன்சர் பண்ணுறதுக்கு இது 3 பார்ட்டும் படிச்சுக்கோங்க. வெறுமனே வரலாறும் புவியியலும் மட்டும் படிச்சுட்டு போகாதீங்க. ஏன்னா நம்மளோட டைம் எப்படி இருக்குன்றது தெரியாது, கொஷின் பேப்பர் பேட்டர்ன் எப்படி வரும்ன்றது தெரியாது. இது லாஸ்ட் மூமெண்ட்டில் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கான ஒரு ஜஸ்ட்டு அவங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்றதுனால இது. சரிங்களா?
நீங்கள் எல்லா லெசனில் இருக்க 1 மார்க்ஸ் ஃபுல்லாக தரவாக பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு புவியியலில் வரக்கூடிய வேறுபடுத்துக வரும் இல்லையா, அதை படிச்சுக்கோங்க. மேப் ஒர்க் இருந்தால் மேப் ஒர்க் பார்த்துக்கோங்க. டைம்லைன் இருந்தால் டைம்லைன் பார்த்துக்கோங்க. ஸோ டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வேரி ஆகும் கொஷின் பேப்பர், கொஷின் பேட்டர்ன் இதெல்லாமே. ஸோ மேக்ஸிமம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இயர் 10th வேறு போக போகிறோம். Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.